ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக சமையல் பழகுறாக்கள் சுலபமாக சுவையாக செய்யக்கூடிய ஒரு பீட்ரூட் வறை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு இங்கால சட்டியில் எண்ணெயை விட்டாச்சு. எண்ணெய் சூடானோன்னா கடுகு கொஞ்சம் சேர்க்குறேன். கடுகு வெடிச்சோன்னா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதங்கி வரைக்க பீட்ரூட் ரெண்டு தோல் சீவி கழுவி நல்லா துருவி வச்சிருக்கிறேன். அதோட கொஞ்சமாக தேங்காப்பும் சேர்த்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இது ரெண்டையும் இப்போ வதங்கி வந்த வெங்காயத்தில் சேர்க்க வேண்டியதா. சேர்த்து போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். சேர்த்து போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா அந்த வதங்கின வெங்காயங்களோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே விட வேண்டியதான். அடுப்பை தணிச்சு விடணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தண்ணியெல்லாம் ஒட்ட வற்றி சுண்டி அப்படியே நல்லா வறுபட்டு வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி. அதுக்கு பிறகு நாங்கள் நல்லா கை விடாமல் நல்லா வறுத்தெடுத்தோம்னா சூப்பரான பீட்ரூட் வறை ரெடி. உங்களுக்கு விருப்பம்னா இந்த ஸ்டேஜில் ஒரு முட்டை கூட ஊற்றி கிளறி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.